கும்பகோணம் அருகே கலைஞர் காலனி மற்றும் புதிய பள்ளி வளாக கட்டிடத்தினை முதலமைச்சர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மாநகராட்சி பதினைந்தாவது நிதிக்குழு மானியம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று திட்டத்தின் கீழ் வார்டு எண் முப்பத்தி மூன்று தாராசுரம் கலைஞர் காலனி, வார்டு எண் இருபத்தி நான்கு பாத்திமாபுரம் மற்றும் வார்டு எண் ஒன்று மேலக்கொட்டையூர் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி வளாகம் ஆகிய இடங்களில் நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை சென்னையில் இருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதனை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் பங்கேற்று மேற்கண்ட நகர்ப்புற நல வாழ்வு மையங்களில் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். மாநகராட்சி மேயர் சரவணன், துணை மேயர் சு. ப. தமிழழகன் மற்றும் ஆணையர் காந்திராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிகளில் தலைமை செயற்குழு உறுப்பினர் குட்டி தட்சிணாமூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் அசோக்குமார், மாநகரவைத் தலைவர் வாசுதேவன், பொருளாளர் ரவிச்சந்திரன், துணை செயலாளர் செந்தாமரை, மாநகராட்சி செயற்பொறியாளர் லோகநாதன், மாநகர் நல அலுவலர் டாக்டர் திவ்யா, மண்டல குழு தலைவர் மனோகரன், மாமன்ற உறுப்பினர்கள் அனந்தராமன், முருகன், பார்த்திபன், சோடா கிருஷ்ணமூர்த்தி, ஆசைத்தம்பி, சாகுல் ஹமீது, செல்வம், ஒப்பந்ததாரர்கள் அசோக்குமார், திருமலை மற்றும் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.